மூலிகைகளின் ராணி என்று அழைக்கப்படும் துளசி செடி ஏராளமான மருத்துவ குணங்களை கொண்டுள்ளது. இந்துக்களின் மத்தியில் இது ஒரு புனிதமாக கருதப்படுகிறது. துளசி என்பது இந்திய புராணங்களில் குறிப்பிடத்தக்க ஒரு மூலிகையாகும். வீட்டில் துளசி செடியை வளர்ப்பது அதிர்ஷ்டத்தை தரும் என்பது ஐதீகம். துளசியை வைத்துவிட்டால் அதிர்ஷ்டம் கிடைத்து விடுமா என்று அர்த்தமல்ல. இந்த துளசி செடியை நன்றாக பராமரிக்க வேண்டும். துளசி செடியை மண்பானையில் வைப்பது மிகவும் நல்லது. துளசி செடி காய்ந்து போவது, அழுகி போவது துரதிர்ஷ்டத்தை ஏற்படுத்தும் என்று கூறப்பட்டுள்ளது. பச்சையாக இருக்கும் துளசி திடீரென காய்ந்து போனால் வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அல்லது தீய சக்திகள் இருப்பதை அது உணர்த்துகிறது. வீட்டில் இருக்கும் துளசி செடியை சரியாக பராமரிக்காத போது குடும்பத்தில் சண்டைகள் ஏற்படும் வாய்ப்புகள் அதிகரிக்கும் என்று கூறப்படுகிறது. அதேபோல் வீட்டில் துளசி பச்சையாக செழிப்பாக இருக்கும் பட்சத்தில் லட்சுமியின் சக்தியும் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. துளசி என்று அழைக்கப்படும் மூலிகையானது சளி, காய்ச்சல், இருமல் போன்ற பருவகால நோய்களுக்கு மருந்தாக பயன்படுகிறது. வீட்டில் துளசி செடி இருப்பது மன அழுத்தத்தையும் போக்குகிறது. நாம் துளசி செடி வைத்திருக்கும் இடத்தை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும். குப்பை தொட்டிகள், துடைப்பான்கள், காலணிகள் போன்றவற்றை அதன் அருகில் வைத்தல் கூடாது. துளசி செடி வைத்திருக்கும் இடத்தில் போதுமான சூரிய ஒளி கிடைக்கிறதா என்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். துளசி செடிக்கு அருகில் பூஞ்செடிகளை சேர்த்து அழகான சூழலை உருவாக்குங்கள். அறிவியலின்படி துளசி செடியானது sulphur dioxide, carbon monoxide, carbon dioxide போன்ற தீங்கு விளைவிக்கும் வாயுக்களை அது நடப்பட்ட இடத்தின் காற்றில் இருந்து உறிஞ்சும் என்று கூறப்படுகிறது. துளசி செடியானது ஒரு அழகிய நறுமணத்தை உருவாக்குகிறது. பச்சை துளசி, கருந்துளசி என இருவகை துளசிகள் வைக்கப்படுகிறது. இதில் கருந்துளசி கிருஷ்ணருக்கு உகந்ததாகவும் கூறப்படுகிறது. தற்போது சிமெண்டால் நான்கு புறமும் கட்டப்பட்ட மேடைகள் அமைக்கப்பட்டு வளர்க்கப்படுகிறது. இதற்கு துளசி மாடம் என்று பெயர். வடக்கு திசை, வடகிழக்கு திசை, கிழக்கு திசை மற்றும் வீட்டின் மையம் ஆகிய திசைகள் வாஸ்தின்படி துளசியை வளர்ப்பதற்கு உகந்த திசையாக கூறப்படுகிறது. நாம் எல்லா நாட்களிலும் துளசியை வணங்கலாம். இருப்பினும் செவ்வாய் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் துளசியை வணங்குவது மிக சிறப்பாகும்.